நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். என் பெயர் சாரதா. நான் மலபாரில் வாழ்ந்து வருகிறேன். நன்றி வைத்தீஸ்வர பரம்ஜோதி. இரண்டு வருடங்களுக்கு முன்பு என் கணவருக்கு நடந்த ஒரு ஆரோக்கிய அற்புதத்தை நான் நன்றியுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவருக்கு சிறுநீரகத்தில் கல் இருந்தது. ஸ்கேன் அறிக்கையில் அது சாதாரண அளவில் இருப்பதாக காட்டியது. அவருக்கு பதினைந்து நாட்கள் மருந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் கல் கரையவில்லை. அவர் கடுமையான வலியால் அவதிப்பட்டார். அவரை உடனடியாக குணப்படுத்த ஸ்ரீ பரம்ஜோதியிடம் நான் ஆழ்ந்த பிரார்த்தனை செய்தேன். நான் ஸ்ரீமூர்த்தியின் முன் சோமா நீர் வைத்து ஆயிரத்து எட்டு முறை மூலமந்திரத்தை உச்சரித்து என் கணவருக்கு சோமாவை கொடுத்தேன். சோமாவை உட்கொண்ட ஒரு மணி நேரத்திற்குள் சிறுநீர் கழிக்கும் போது கல் அற்புதமாக வெளியேறியது. மேலும் அவர் அனுபவித்த பயங்கரமான வலியிலிருந்து அவர் முழுமையாக விடுபட்டார். இதுவரை அவருக்கு இது தொடர்பான எந்த பிரச்சனையும் இல்லை. தெய்வீக ஆரோக்கிய ஆசீர்வாதங்களுக்கு நன்றி ஸ்ரீ பரம்ஜோதி. இந்த சிறப்பான அற்புதத்திற்கும் எங்கள் குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட அருளுக்கும் நன்றி. அனந்த கோடி பாத நமஸ்காரங்கள்.